ரூபாய்க்கு 2.
2 1 ரூபா.
நம்ம ஆபீஸ் அட்ரஸ் தான் இருக்கு. ம் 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 சரி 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 சரி, பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
இந்த பேஸ்ட்
அதுதானம்மா நமக்கு என்ன தேவை? கஸ்டமரை சந்தோஷப்படுத்தணும், கஸ்டமரை திருப்திப்படுத்தணும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க அதை பண்ணோம். சரியா? இங்க எங்க கஸ்டமர் வந்திருக்காங்க, அப்புறம் பேசட்டுமா? சரி சரி, சொல்லுங்க.
சார், நான் பேஸ்ட் வாங்கினேன் சார்.
ம், வாங்கினீங்களா?
உங்களுக்கு நல்லா இல்லைன்னா பணம் திருப்பி தரப்படும் போட்டிருந்தீங்கல்ல?
அதில் போட்டிருந்ததா? போட்டிருக்கோம், விளம்பரம் பண்ணும்போதே போட்டிருக்கோம்.
ஆமாங்க,
எங்க பின்னாடி அப்படிதானே எழுதி வச்சிருக்கோம்.
அதாங்க.
உங்களுக்கு நல்லா இல்லைனாலும் பிடிக்கலையா, ஒத்து வரலையா, என்ன புரியல.
இல்லைங்க, இது எங்களுக்கு திருப்தி இல்லைங்க.
ஒரு மாதிரி பண்ணிடலாம். ம், எம்டி தான், நான் தான் எம்டி. எம்டி நான் தான். சொல்லுங்க. இங்க எம்டி தான் பேசுறேன், சொல்லுங்க. ஆமா, பொருள் வாங்குனீங்களா? ஃபர்ஸ்ட் வாங்குங்கம்மா, வாங்கிட்டு யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்புறம் திருப்பி கொடுங்க, நாங்க பணத்தை கொடுக்குறோம். வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்க அப்ப பிடிக்கலன்னா திருப்பி தரலாம் எப்படிங்க? என்ன பேசுறதுனே தெரியல சார்.
ம் வாங்கினேங்க.
ஏதாவது பேசுவாங்க. எப்ப வாங்குனீங்க? எப்ப வாங்க?
15 நாள் ஆச்சுங்க. எனக்கு குழப்பமா இருக்குது.
15 நாள் ஆச்சு.
15 நாளுங்க. ஆமாங்க, 15 நாள் யூஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணுறேங்க.
சரி சரி சரி, வாங்கினதுலேருந்தே யூஸ் பண்ணுங்க. 15 நாளும் யூஸ் பண்ணுங்க.
எங்களுக்கு திருப்தி இல்லைங்க.
சரி, என்ன எதுக்காக திருப்தி இல்லைங்க?
பல்லு கூசுதுங்க, அது பல்லு கூசுதுங்க,
பல்லு கூசு கூசு. ஒரு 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 ம் சொல்லுங்க. ஆமாம்மா, எம்டி தான் பேசுறேம்மா. வாங்கம்மா வாங்கம்மா வாங்க. எப்போ வேணாலும் வாங்க. 5 மணிக்கு மேலே ஆஃபீஸ் இருக்காதும்மா, நீங்க எப்போ வேணாலும் வாங்க. சரியா? என்ன பிரச்சனைங்க உங்களுக்கு இந்த பேசுறது?
இது பல்லு கூசுதுங்க.
பல்லு கூசு.
ஆமாங்க, ஆமாம், கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
ஆமாம்மா சொன்னீங்களே பல்லு கூசுது. பொதுவா இந்த பேஸ்ட்டை பயன்படுத்துறவங்க மேக்சிமம் பல்லு கூசாது. எப்படி வளர்க்குனீங்க?
என்னங்க எல்லாம் வளர்க்குற மாதிரி இப்படி தாங்க வளர்க்கணும்.
அதான் நீங்க இப்படியும் இப்படியும் வளர்க்குறீங்க, அப்படி கிடையாது.
ஆமாம். ஆ
எப்பவுமே ப்ரஷ்ல நீங்க பேஸ்ட்டை வச்சதும் மேலும் கீழும் மேலும் கீழும், அப்புறம் இப்படி சைடில் திருப்பி மேலும் கீழும் மேலும் கீழும் இப்படி வளர்க்குனீங்கன்னா பல்லு கூசாது. ஒருவேளை நீங்க ஒரு வாரம் யூஸ் பண்ணி பாருங்க. நான் வேணாம்னு சொல்ல, உங்களை நான் தப்பு சொல்ல. சரி, நீங்க தெரியாம வளர்க்கிட்டீங்க, தப்பு இல்லை. நீங்க போங்க, ஒரு வாரம் யூஸ் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி.
வேணாம் சார், நீங்கள் பணம் கொடுத்துருங்க சார் எனக்கு.
ஐயா நாங்க தரோங்க ஐயா, உங்களுக்கு தரதுக்கு தாங்க ஐயா எனக்கு ஏன் வச்சிருக்கோம், தரோம், எங்க போயிட போறோம்? யூஸ் பண்ணி பாருங்க, இந்த ஒரு வாரம் யூஸ் பண்ணி பாருங்களேன். அப்போ முடியலாம் வாங்கல.
வாங்க.
சொல்லுங்க. ஆமாமா, எம்டி தான் பேசுறேன். ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க தம்பி. 5 மணி ஆயிடுச்சு, கிளம்புங்க, நாளைக்கு வாங்க. சொல்லுங்க, எம்டி தான் பேசுறேன். ஆமாம்மா, கொடுத்துருவோம், அதெல்லாம் பணம் வாபஸ் கொடுத்துருவோம். பிடிக்கலன்னா கொடுத்துருவோம்.
பணத்தை கொடு.
யாருப்பா அவங்க?
என் பொண்டாட்டிங்க.
ஏங்க உன் பொண்டாட்டி எங்கிட்ட பணம் கேட்குற, உங்க அசிங்கமா?
ஏங்க இது பேஸ்ட் வாங்கிட்டு பணம் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓ, என்னாச்சு இந்த பேச? என்ன உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு இந்த பேஸ்ட் பிடிக்கல, எனக்கு காசு வேணும், பணம் கொடு.
உனக்கு
ஏங்க பல்லு கூசுது சொன்னேன், அதாங்க அந்த பிரச்சனைங்க.
இப்போ உனக்கு பிடிக்கலையா, உன் ஒய்ஃபுக்கு பிடிக்கலையா?
ரெண்டு பேருமே இப்போ பிடிக்கலங்க.
உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு பல்லு கூசுது, கரெக்டா?
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க ரீசெண்டா எப்போ வந்தீங்க?
இங்க போன வாரம் வந்தா நீங்கள் தான் 5 நாள் கழிச்சு வச்சு நான்
ஆமா, ஏன் பதட்டப்படுறீங்க? போன வாரம் வந்தீங்க, ரெஜிஸ்டர் இருக்குல்ல எல்லாமே.
இல்லைங்க, நீங்கள் என்னமோ எப்போ வந்தம்மா.
போன வாரம் வந்தீங்க, ஒரு வாரம் யூஸ் பண்ணிட்டு வர சொன்னேன், யூஸ் பண்ணிட்டு வந்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க, ஒரு வாரம் யூஸ் பிடிக்கலங்க.
சரி, எப்பவும் பிடிக்கல இல்லையா? Right, okay. போன வாரம் வரும்போது நீங்க பேஸ்ட் எத்தனை நாள் ஆச்சு வாங்கியிருந்தீங்க?
15 நாளுங்க யூஸ் பண்ணாங்க.
15 நாள் ஆச்சுன்றீங்க. 15 நாளைக்கு அப்புறம் ஒரு வாரம் யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப 22 நாள் டோட்டலா. ஒரு 50 கிராம் பேஸ்ட்டை நீங்க 22 நாள் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த பேஸ்ட்ல என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் இப்போ வந்து இது கொடுமா, இது ஆக்சுவலா வந்து எம்டி, இதுக்குள்ள இருக்கிற பேஸ்ட் எல்லாமே நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்க 22 நாள் யூஸ் பண்ணின ஒரு பொருளை நாங்க எப்படி பணம் திருப்பி தர முடியும்? ஒண்ணு செய்யுங்க, நீங்க போகும்போதே நம்ம பிரான்ச்ல முன்னாடி இருக்கிற பிரான்ச்ல ஒரு 100 கிராம் பேஸ்ட் வாங்கிட்டு போங்க, யூஸ் பண்ணி பாருங்க. ஒரு வாரம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு பிடிக்கலன்னா கண்டிப்பா வாங்க, நாங்க அந்த பொருளை வாங்கிட்டு பணத்தை வாபஸ் தரோம்.
எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு பணம் வேணும்.
அது உங்க வீட்டுக்காரர்கிட்ட நீ கேளுமா.
யோ, ஒழுங்கா வரும்போது அந்த ஆள் கிட்ட பணத்தை வாங்கிட்டு வா.
நான் வேணாம் வேணாம், நான் போயிட்டேன். நான் வேணாம் வேணாம்மா, நான் வேணாம், கண்டிப்பாக வேணாம் சார். சார் அடிப்பா சார்.
பொண்டாட்டிக்கு பயந்துர உட்காருங்க.
நீங்க தானே சொன்னீங்க மேல இருந்து கீழே கீழே இருந்து மேல.
வளர்க்குறீங்களா?
ஒரு வாரம் சத்தியமா வளர்க்குறேங்க மேல இருந்து கீழே.
அப்பவும் கூசுதா? அதுக்குதான் நீங்க என்ன ரீசன் கண்டுபிடிக்கணும். இப்போ உங்களை வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணதுல ஒருவேளை உங்களுக்கு மேல இருந்து கீழே வளர்க்கறதுக்கு கூட செட் ஆகல, கீழே இருந்து மேல வளர்க்கலாம். இப்போ நீங்க போகும்போது இன்னொரு பேஸ்ட் வாங்கி போறீங்களே, அப்ப நீங்க கீழ இருந்து மேல, அப்படி கீழ இருந்து மேலேயே நீங்க யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா
ஏமாத்த வேலை போய் இதெல்லாம் பொழப்பாயா?
அது மாதிரி வார்த்தை.
நீங்க தானே போட்டீங்க பணம் இல்லையே, வாப்பா திருப்தி இல்லையே, பணம் வாப்பா.
ஆமாங்க, திருப்தி இல்லைன்னா
நீங்க அப்படி கொடுத்துருக்கனால போய் மேலே வழக்கு கீழே வழக்கு இதெல்லாம் ஒரு பழப்பா, ஏமாத்தாதீங்க.
நீ எப்போ இல்ல ஏமாத்திரம் சொல்லாதீங்க.
வந்து 10 நாள் வந்திருக்கேன் ஏமாத்துறியா? 10 நாள் முன்னாடி வந்து ஏமாத்துற, நீ எல்லாம் மனுஷனா? இப்ப அவகிட்ட வேற அடி வாங்கணும், நீ ஏமாத்துற.
இரப்பா 10 நாளைக்கு போய் நீ சலிச்சுக்கிற. அங்க பாத்தியா, அவன் என்னோட 62வது நாள் வரான்.
ஆ
நல்லா யோசிச்சு, நீ 10 நாள் வந்து சலிச்சுக்கிற. அவன் இத்தனைக்கு முன் நீயாவது இந்த பேஸ்ட் வாங்கின 85 ரூபா.
ஆ என்ன
அவன் என்ன வாங்கினா தெரியுமில்ல? ஷாம்பு 325 ரூபாப்பா. பாவம் சின்ன பையன் அந்த ஷாம்பை வாங்கியிருக்கான்.
ஆ
வாங்கி 2 நாள் போட்டுருக்கான், முடி கொட்டுது. ரெண்டாம் நாளே வந்தான்பா. வந்துட்டு சொன்னான், சார் சார் இது மாதிரி உங்ககிட்ட தான் ஷாம்பு வாங்கினேன், 2 நாள் நான் வந்து தலைக்கு போட்டேன், முடி கொட்டுதுன்னா. நான் உடனே பரவாயில்ல, நம்ம தான் பொருள் சரியில்லை வாபஸ் வாங்கிப்போமே, டக்குன்னு வாங்கிட்டு இந்த பொருளை பிரச்சனை அவன் தலையில பிரச்சனை ஷாம்பியும் வாபஸ் வாங்கிட்டு அவன் தலையில இருக்க ஒரு 4 முடியை பிடிங்கி இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நொய்டா காமிச்சிருக்கோம். அது டெஸ்ட் வந்துச்சுன்னா அது சரியில்லைன்னா நான் இதை கொடுத்துட்டு போறேன். அவன் வரான், நீ ரொம்ப புழுத்துக்கிற, 10 நாள் வந்துட்டு அது பேச காலி பண்ணிட்டு வந்துக்கிற நீ.
வந்த மாதிரி என் புத்தி தப்பியா?
இல்லை 4 முடி வேறு அனுப்பிச்சிருக்கானா, இப்படியே உட்காந்து பிடிங்கின்னு இருப்ப, மொட்டையாயிட்டு போடா லூசு பயல.
போங்க போங்க, போகும்போது அந்த பேஸ்ட்டை வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணி பாருங்க. ஆ சொல்லுங்க தம்பி, 5 மணி ஆகிப்போச்சு, நீங்கள் கிளம்பு, நாளைக்கு வாங்க. ஆ ஆமாம், ஆஃபீஸ் அதெல்லாம் நாங்கள் மூடிடுவோம், நீங்கள் போயிட்டு வாங்க. ஆமாம், திருப்தி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பொருளை கொண்டு வாங்க. எப்படி யூஸ் பண்ணாத பிரச்சனையா இல்லை எங்கள் பொருளை பிரச்சனையா, பணத்தை திருப்பி கொடுத்துட்டு போகிறோம், அவ்வளோதானே. கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராமை பார்த்துருப்பீங்க. திருப்தி இல்லைன்னா கண்டிப்பாக பணம் வாபஸ். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இதை சப்ஸ்கிரைப் பண்ணணும் இல்லையா?
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்.
எந்த சேனலப்பா? ரூபாய்க்கு 2.
இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். மேலும் தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது இருவரும். நன்றி, வணக்கம்.
திருப்தி இல்லைன்னா வேற கான்செப்டோடு வரும்.
ரூபாய்க்கு 2.
2 1 ரூபா.
யோ, ரூபாய்க்கு 2யா?
2 1 ரூபா.